ஹாய், இன்றைக்கி என்ன unboxing பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அண்ட் பேட்டரி போயிடுச்சுங்க. ஸோ அதனால் புது ஃபோன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதமாக பட்ஜெட் பண்ணல, நம்மளோட ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி கேமரா ப்ளஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கணும்னு பார்த்து பார்த்து லாஸ்ட்டாக இந்த ஃபோன் நம்ம சூஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து Oppo K thirteen five G phone. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் அதே மாதிரி பேட்ரி ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் சேம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதனால யாராவது வந்து உங்களுக்கு கேமரா பர்ஃபார்மன்ஸ் அதுக்கப்புறம் பேட்ரி எல்லாமே நல்லா வேணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த ஃபோன் தாராளமாக நீங்களுமே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குயிக் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வாட்ஸ் குயிக் சார்ஜிங்க்கான சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? பேட்ரி தான் கொஞ்சம் வெயிட்டே, செம்மையான வெயிட்டு. அதுக்கப்புறம் டேட்டா கேபிள் பின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது அதேமாரி பேக் கவர் கொடுத்துருக்காங்க. பேக் கவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் வந்து பிளாக் கலர், ஆனால் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆஷ் கலர் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அது டோட்டலாக ஃபோனோடைய கலரையே டோட்டலாக அது வேறு மாதிரி மாற்றிருச்சு. ஸோ கலர் பேக் கவரோட கலர் மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபோனில் முக்கியமான ஒரு மைனஸ் எனக்கு வந்து எனக்கு பர்சனலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாஷ் லைட்டை வந்து குண்டு பல்பாக கொடுத்து வச்சுட்டானுங்க. ஸோ மஞ்சள் கலரில் கொடுத்து வச்சுட்டானுங்க. ஒயிட் கலர் இருந்துச்சு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் போல் நல்லா பிரைட்டாக தான் இருக்கும். இது எல்லோ கலர் இருக்கிறதால அது கொஞ்சம் போல் நம்மளுக்கு லைட்டிங்கே கொஞ்சம் டல்லாகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவ்வளோ சைடு நெத்தி போட்ட மாதிரி அவ்வளோ பெருசாக லைட்டிங் கொடுத்துட்டு பட் அதை வந்து மஞ்சள் கலரில் கொடுத்து வச்சுட்டானுங்க. ஸோ அது முக்கியமான ஒரு ட்ராபேக், எனக்கு வந்து இது பிடிக்காத ஒரு இதாக இருக்குது. ஸோ மற்றபடி வந்து ஆப் வந்து எக்கச்சக்கமாக கொட்டி கொடுத்துருந்தானுங்க. அது கேமிங் எப்போ ஒரு பத்துக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்குது. சில ஆப்ஸ் எல்லாமே அதில் தவிர்த்து இன்னும் நிறையா ஆப் எல்லாமே நிறையா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ ஃபோன் வந்து டிசைன் வைஸ் செம்மையாக இருக்குது. நம்ம அந்த நீங்கள் அப்படியே இந்த வெயிலில் வச்சிங்கன்னா அதில் இருக்கிற டிசைன்லாம் நல்லா தெரியும். பட் அந்த கவரை போட்டு சுத்தமாக அதை மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கவர் வந்து வேறு கலரில் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபோன் கலர்லேயே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் கலர் மாதிரி மாறிடுச்சு. ஸோ அந்த கவரும் அதே மாதிரி கலர் பிளாக் கலர்லேயே கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ அதையும் கொஞ்சம் போல் சொதப்பியிருக்காங்க. எனக்கு வந்து அதை பிடிக்கல. ஓகேங்களா? ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கேமரா ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்மார்ட் ட்ராகன் சிக்ஸ் ஜென்ரேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதே மாதிரி குயிக் சார்ஜிங் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியில் ஒரு ஃபோன் வேணும் அப்படின்னா தாராளமாக ஸோ நீங்களும் வாங்கணுமா தான் தாராளமாக இந்த ஃபோனை வந்து நீங்கள் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம். நம்ம நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ள இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பதினெட்டாயிரம். நம்ம வந்து ஆஃபரில் அதாவது கார்டு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரம். ஸோ அந்த ஆஃபரில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்டு ஆஃபர்லாம் இருக்கான்னு பார்த்து அந்த இதில் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக வாங்க முடியும். ஸோ ஒரு நம்ம பதினாறு ரூபாய்க்கு இந்த ஃபோன் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ சேம் இதே வந்து இரநூத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி நீங்கள் வாங்கலாம். அது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் வந்து சேர்த்து வரும். ஸோ அதை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஆஃபர்லாம் இருக்கா அப்படின்ற பார்த்துட்டு கார்டு ஆஃபர் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட கார்டு இல்லைனாலும் ஃப்ரெண்டு யாராவது வச்சுருந்தாங்கன்னா அந்த கார்டு மூலியமாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக வாங்கலாம்.
வேறு ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வேறு ஏதாவது ஆஃபர் இருந்துச்சா அதையும் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாகும். அதே மாதிரி நீங்கள் இதுக்கப்புறம் வாங்குறீங்க அப்படின்னா மேபி இதோட ப்ரைஸ் வந்து குறையலாம், அல்லது இதே ப்ரைஸ் இருக்கலாம், இல்லை இதை விட அதிகமானாலும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டு யூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டீங்கன்னா கார்டு ஆஃபர் இந்த மாதிரி ஏதாவது ஆஃபரை வச்சு நீங்கள் வாங்குறீங்கன்னா ரெண்டாயிரரூபா கம்மியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கேமரா சார்ஜ் எவ்வளோ நேரம் சார்ஜ் ஆகுது, மற்ற சப்போர்ட்டிங் நிறைய அதில் வந்து அஃபிஷியல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க சார்ஜிங் டைம் அதுக்கப்புறம் கேமரா குவாலிட்டியில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் செக் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செப்பரேட்டாக அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா?